எல்லோருக்கும் வணக்கம். Ramana Maharishi யின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். இந்த மனம் என்பது நமது அறியாமையினால் உருவாக்கப்பட்டது, நமது எண்ணங்களினால் உருவாக்கப்பட்டது. நமது எண்ணங்களின் கூட்டுத்தொகையே இந்த மனம். இது உண்மை அல்ல, இது மாயை, இது நமது அறியாமையினால் உருவாக்கப்பட்டது. எப்பொழுது எண்ணங்களற்ற நிலை வருகிறதோ அப்பொழுது நமது உண்மை நிலை வரும். அந்த உண்மையில் நாமும் இருக்க மாட்டோம், நமது மனமும் இருக்காது, நமது எண்ணங்களும் இருக்காது, இந்த உடலும் இருக்காது, எதுவுமே இருக்காது. ஏகாந்த நிலை. அங்கு துக்கமும் கிடையாது, மகிழ்ச்சியும் கிடையாது. பரவசம் போன்ற பேரானந்த நிலை போன்று என்று பல கூறும் எந்த நிலையும் அங்கு இருக்க எனக்கு தெரிந்த வாய்ப்பு எதுவும் இல்லை. உண்மை நிலை, இறைநிலை என்பது நாம் ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும்போது ஏற்படும் நிலை. அங்கு நமக்கு பரவசமும் கிடையாது, பேரானந்தமும் கிடையாது, எதுவும் கிடையாது. ஏனென்றால் பேரானந்தம் பரவசம் என்று வரும்பொழுது அவை அனுபவிக்கக்கூடியவை. பரவசம் பேரானந்தம் முதலியவை அனுபவிக்கத்தக்கவை. அங்கு அனுபவிப்பவன் என்று ஒருவன் இருக்க வேண்டும். அனுபவமும் அனுபவிக்கக்கூடியவனும் இரண்டுமே பொய், இரண்டுமே நமது அறியாமையினால் எண்ணங்களினால் உருவாக்கப்பட்டவை. எனவே இவை மாயை. உண்மை நிலை என்பது ஏதுமற்ற நிலை. அங்கு நீங்களும் கிடையாது, நானும் கிடையாது, இந்த சட்டையும் கிடையாது, இந்த கழுத்தில் இருக்கும் கொட்டையும் கிடையாது, நெற்றில் இருக்கும் பட்டையும் கிடையாது. ஏதுமற்ற நிலை தான் உண்மை நிலை. அந்த நிலையை அடைவதற்கு நாம் எது பொய் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிறார் Ramana Maharishi அவர்கள். நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.